கணபதி துணையுடன் சகல தெய்வங்களின் ஆசிர்வாதங்களுடன் அனைவரின் புதுமனை புகுவிழா நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்கள் ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் குறிப்பு தேர்ந்தெடுக்கும் நாளில் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது விசேஷமானது கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகள் நட்சத்திரம் பொருந்தியிருப்பது மிகவும் உத்தமம் கவனத்திற்கு மேற்கு திசையில் வெள்ளி உதயத்தில் இருப்பதால் ஜூலை நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏப்ரல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கிழக்கு தலைவாசல் உள்ள புதுவீட்டுக்கு புது கடைக்கு புது அலுவலகத்திற்கு கணபதி ஹோமம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது கணபதி ஹோமம் என்பது வாஸ்து பூஜை பசு பூஜை செய்யாமல் ஹோமம் வளர்த்து செய்வது கிரகப்பிரவேசம் என்பது வாஸ்து பூஜை பசு பூஜை செய்து ஹோமம் வளர்த்து செய்வது இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் இனிமேல் சப்ஸ்கிரைப் செய்யப் போகிறவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் ஜோதிடம் சார்ந்து அனைத்து விஷயங்களுக்கும் அணுகவும் ஜாதக பலன் நல்ல நாள் குறித்தல் திருமணப் பொருத்தம் ஜாதகம் எழுதவும் தொடர்பு கொள்ளலாம் பாரம்பரிய ஜோதிடம் கேபி ஜோதிடம் நாடி ஜோதிடம் முறைகளின்படி ஜாதகம் ஆய்வு செய்து பலன் கூறப்படும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பூஜைகள் செய்வதற்கு ஐயர் தேவைக்கு தொடர்பு கொள்ளலாம் வேத ஆகம விதிப்படி கணபதி ஹோமம் திருமணம் கிரகப்பிரவேசம் திருமண பத்திரிகை எழுதுவது பூமி பூஜை ருது பூஜை நாமகரணம் லக்ஷ்மி பூஜை லக்ஷ்மி குபேர பூஜை குலதெய்வம் பூஜை நவக்கிரக பூஜை சத்யநாராயணர் பூஜை ஆயுஷோமம் மற்றும் பரிகார பூஜைகள் செய்யப்படும் ஆயாதி மனையடி வாஸ்து சாஸ்திரம் விதிகளின்படி புதுவீடு கட்டுவதற்கு வீட்டு வரைபடம் அமைத்து தரப்படும் நேரில் அல்லது ஃபோன் மூலம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள் ஃபோன் மூலம் ஜோதிடம் சார்ந்து சந்தேகம் கேட்பவர்களுக்கும் மற்றும் நல்ல நாட்கள் கேட்பவர்களுக்கும் அதற்கான கன்சல்டிங் ஃபீஸ் உண்டு என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை தேய்பிரை திருத்தியை திதி உத்திரட்டாதி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று உள்ள சித்தியோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சுக்கிரகோரை கடகலக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் கிருத்திகை உத்திராடம் மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் புனர்புசம் விசாகம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தேய்பிரை சதுர்த்தி திதி ரேவதி நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை கடகலக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மூலம் பரணி பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பனிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிரை தசமி திதி மிருகசீரிஷம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை சித்தியோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சுக்கிரகோரை சிம்மலக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சதயம் புனர்பூசம் பூரட்டாதி ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினான்காம் தேதி ஆகஸ்ட் மாதம் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தேய்பிரை துவாதசி திதி புனர்பூசம் நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை அமித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சிம்ம லக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் திருவாதிரை சுவாதி சதயம் பூசம் உத்திரட்டாதி ஆயில்யம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி செப்டம்பர் மாதம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை வளர்ப்பிரை த்வித்திய திதி உத்திரம் நட்சத்திரம் நேத்ரம் பூஜ்யம் ஜீவன் பூஜ்யம் அமைத்தியோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்மமுகூர்த்தம் வேலை சிம்மலக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி பூரம் பூராடம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் மிருகசீர்ஷம் சித்திரை புனர்பூசம் விசாகம் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை வளர்பிறை திருத்தியை திதி அஸ்தம் நட்சத்திரம் நேத்திரம் ஜீரோ ஜீவன் ஜீரோ சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சிம்மலக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகசிரிஷம் சித்திரை திருவாதிரை சுவாதி பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் மாதம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி சுவாதி நட்சத்திரம் நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சிம்மலக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அசுனி மகம் மூலம் கிருத்திகை உத்திரம் உத்திராடம் மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் புனர்பூசம் விசாகம் பூசம் அனுஷம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு அடுத்த தேதியை பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் முப்பதாம் தேதி செப்டம்பர் மாதம் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை துவாதசி திதி திருவோணம் நட்சத்திரம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று சித்தயோகம் கூடிய சுபதனத்தில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் பிரம்ம முகூர்த்தம் வேலை சிம்மலக்னத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம் மூலம் கித்திகை உத்திரம் உத்திராடம் சித்திரை அவிட்டம் சுவாதி சதயம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ளலாம் சுபம் சுபம் சுபமங்கலம் பிறகு கிரகப்பிரவேசம் செய்வதற்கான நல்ல நாட்களை அடுத்த மாதம் பதிவில் பார்ப்போம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை அழுத்தினால் வரும் ஆல் சிம்பலையும் அழுத்தி உடனுக்குடன் வரும் நம் பதிவுகளை நோட்டிஃபிகேஷனில் பெறுங்கள்